அவசரமா பஞ்சாயத்தை கூட்டி இருக்கீங்க, என்ன விவகாரம்?
அது வேற ஒண்ணும் இல்லைங்கய்யா, இத்தனை நாளா நம்ம வேலை ஊர்ல இல்ல, நம்ம ஊரு நிம்மதியா இருந்துச்சு. நேத்தா வந்தான், வரும்போதே ஒரு பிரச்சனையோட வந்துட்டான்.
என்ன பிரச்சனை? அது நிக்குது மூதேவி.
கிரியாளா உடம்ப இரும்பாக்கிக்கடா, அடமள ஆரம்பிச்சு வெளுத்து வாங்க போகுது.
முதல்ல இது வந்து அம்பேத்கரை பற்றி பொதுவாகவே ஆர் எஸ் எஸ் பிஜேபிக்கு இருக்கக்கூடிய கண்ணோட்டத்தோடு தான் இதை ஒப்பிட்டு பார்க்க முடியும்.
இன்னைக்கு ஒரு முடிவோட தான் இருக்கானுங்க போல இருக்கு.
என்ன
எப்போ நம்மள விரட்டி அடிப்பானுங்க, அடிச்சு விரட்டுவானுங்க போல இருக்கு.
இப்போ
இது ஏதோ இன்றைக்கு amit shah பேசிய ஒரு வார்த்தையாகவோ இல்ல இன்னைக்கு அவர் பேசின ஒரு சொல்லா மட்டுமே பார்க்காமல் தொடர்ந்து ஆர் எஸ் எஸ் பிஜேபி புரட்சியாளர் அம்பேத்கரை எப்படி பாக்குறாங்கன்ற வகையில தான் நம்ம அணுக முடியும்.
என்னடா ரொம்ப பயமுறுத்துறீங்க?
வந்துட்டா வந்துட்டா வந்துட்டாயா, அது வந்துட்டா வந்துட்டா வந்துட்டாயா.
என்ன காரணம்னா அவர் அம்பேத்கர் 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 அம்பேத்கர்னு சொல்லக்கூடிய அந்த எள்ளல் தொனி, அந்த நக்கல் தொனி அப்படின்றது இன்றைக்கு நேற்றைக்கு அவங்களுக்கு வந்தது கிடையாது. இப்ப அதே இடத்துல நம்ம திரும்ப ஒரு கேள்வியை கேட்க முடியும்.
ஏ நாயே, இந்த மாதிரி கேள்விக்கெல்லாம் பதில் சொல்றதுக்கா நான் வந்திருக்கேன்? உன்ன மாதிரி நாயெல்லாம் எதுக்கு பக்கத்துல வச்சிருக்கேன்? வாயை திறந்து சொல்றா என்ன?
அம்பேத்கருடைய பெயரை சொல்வதை விட அந்த மக்களுக்கு அம்பேத்கர் சொன்ன திட்டங்களை நலன்களை செய்திருந்தால் அது மிகப்பெரிய பலனை கொடுத்திருக்கும். அப்படி செய்யாமல் நீங்கள் வந்து வெறும் அம்பேத்கர் அம்பேத்கர் என்று சொல்வதால் எந்த பயனும் இல்லை.
நீங்க வாங்க, வாங்க, ஏன் பயப்படுறீங்க? வாங்க, நான் அடிச்சு அடிக்கல மாட்டேன், வாங்க.
அப்படி செய்யாமல் நீங்கள் வந்து வெறும் அம்பேத்கர் அம்பேத்கர் என்று சொல்வதால் எந்த பயனும் இல்லை.
இப்ப அதே இடத்துல நம்ம திரும்ப ஒரு கேள்வியை கேட்க முடியும். இந்தியாவினுடைய நாடாளுமன்ற ஜனநாயகத்துக்கு இந்த பார்லிமெண்டரி டெமோக்ரஸின்றது உருவாகிறதுக்கு காரணமே டாக்டர் அம்பேத்கருடைய இந்திய அரசமைப்பு சட்டம் தான்.
இது கூட தெரியாத மடையன் அவரு. ஏன் sir?
No, this is too much.
அவருடைய பெயரை உச்சரிப்பதுக்கு உங்களுக்கு இவ்வளவு கசப்பாக இருக்குதுன்றப்போ
என்ன பண்றது? யாருக்கோ நாங்க ஓட்டு போட்டோம், யார் யாரோலாம் ஜெயிச்சு மறுபடியும் பிரைம் மினிஸ்டர் ஆகுறாங்க.
அது அம்பேத்கருடைய புத்தக வெளியீட்டு விழா. தமிழ்நாட்டிலேயே அம்பேத்கர் குறித்து பேச ஆரம்பிச்சு விட்டார்கள்.
இதெல்லாம் எப்படின்னு
எல்லாம் தொலைநோக்கு பார்வையோட போகணும்டா.
புத்தகத்தை வெளியிட்டு புத்தகம் குறித்து பேசல.
நம்ம ஒண்ணு கேட்டா நம்மள அசர வைக்கிற மாதிரி ஒரு பதில் சொல்லுவார் பாரு, அது நமக்கு இங்க புரியாது, வீட்டுக்கு போனா தான் புரியும். சில பேர் பதில் தெரியாமலே பயந்து ஓடி இருக்காங்க.
சார், தமிழ்நாட்டில் அம்பேத்கர் குறித்து பல ஆண்டுகளாக பேசிக் கொண்டிருக்கிறார்கள். நீங்க கவனிக்க தொடங்கிட்டீங்கன்னு வேணா சொல்லுங்க.
ஏண்டா டேய், எனக்குன்னே வருவீங்களாடா? ஏன்ட்ட சரசம் பண்றக்கே ஓட்டா போய் உங்களை பெற்று விடுறாங்களா? ஏன்டா அப்படி பட்டத்திலே வந்து பஞ்சு பண்றீங்க?
இதுவே பிஜேபியில் இருக்கக்கூடியவர்கள் மூச்சுக்கு முன்னூறு தடவை சம்பந்தமே இல்ல, நாடாளுமன்றத்திற்கும் சாவர்கருக்கும் சம்பந்தமே இல்ல, அவருடைய பெயரை உச்சரிக்கிற போது உங்களுக்கு நல்லா இருக்கான்ற கேள்வியை மக்களின் சார்பாக முன்வைக்கணும்.
இதுக்கெல்லாம் பேர் என்ன தெரியுமா?
அம்பேத்கரை பற்றி பலரும் பேசுகிறார்கள். பாரத ரத்னாவை வி பி சிங் கொடுத்தாரா, பாரதிய ஜனதா கட்சி கொடுத்ததா?
எங்களுடைய உதவியோடு நாங்கள் எங்களுடைய ஆட்சி துணையோடு அவர்கள் கொடுத்தார்கள். நான் கொடுக்க சொல்லி தான் கொடுத்தாங்க.
இவர் பெரிய பிஸ்தா, பாதாம் பருப்பு, முந்திரி கொட்டை, வெள்ளரி விதை, நாய. இந்தியா விட்டு வெள்ளைக்காரனை விரட்டுறது முக்கியம் இல்லடா, உங்களை மாதிரி மாமூல் வாங்குற பசங்களை விரட்டினா தாண்டா இந்த நாடே உருப்படும்.
பிரதமர் ஒரு மூன்று ட்விட்டர் பதிவுகள்ல பதில் சொல்றாரு.
இதுக்கெல்லாம் யார் காரணம் தெரியுமா?
என்ன நினைச்சுக்கிட்டு இருக்கீங்க?
அதுல ஒரு குறிப்பான வரியில when it comes to Doctor Ambedkar, our respect and reverence is absolute அப்படிங்கிறார்.
ஆ
அதுக்கு மேல அதுல அதை வந்து நீங்க வேறு விதமா அதை மாற்ற முடியாது. எங்களுடைய மதிப்பும் மரியாதையும் எப்படி இருக்கு அப்படிங்கிறார்.
நீங்களா யாருடா? How do I tell you?
என்ன பிரச்சனைனா, உங்களுக்கு அம்பேத்கர் மீது மட்டும் மதிப்பு மரியாதையும் இருந்தா அது அப்சல்யூட்டா இருக்கும். உங்களுக்கு சாவர்கர் மீதும் அந்த மரியாதை இருக்கு, ஆர் எஸ் எஸ் மீதும் அந்த மரியாதை இருக்குன்றது நேர் முரணானது.
கண்டு விட்டாளையா, சூச்சமத்தை கண்டு விட்டாளே.
முதல் விஷயம், அம்பேத்கர் வந்து ஹிந்துத்துவாவுக்கும் ஹிந்துயிசத்திற்கும் இந்து ராஜ்யத்திற்கும் எதிரானவர்.
டேய், இவன் வேற என்னை ரொம்ப டார்ச்சர் பண்றான்டா.
ஆர் எஸ் எஸ் பிஜேபி இந்து ராஷ்டிரம் அமையணும்னு சொன்னது. ஹிந்துயிசம் is a contagious டிசீஸ்னு சொன்னவர் அம்பேத்கர். இந்து மதம் என்பது புற்றுநோய்னு சொன்னது அம்பேத்கர். ஆனா சாவர்கர் எப்ப பாடுபட்டாவது இந்து ராஜ்யத்தை அமைச்சே தீரணும்ன்றார்.
சொல்றா, என்ன நம்ம பேசுவே பேசுறா, ஏதாவது பேசுறா.
இரண்டு முறை அவருக்கு எதிராக பிரச்சாரம் மேற்கொண்டு அவரை தோற்கடித்தவர் நேரு அவர்கள்.
அமைச்சராக்கியது யார்?
அதற்கப்புறம்
ஏதோ பேசுறதுக்காக நான் பேசிட்டு இருக்காத, நேரத்தை கடத்தாத, நல்ல விவரமா பேசு.
சீன யுத்தத்தில் எந்த அளவுக்கு ஆர் எஸ் எஸ் பணியாற்றியது என்று எல்லாம் தெரியும் அவங்களுக்கு. தேசப்பற்று குறித்து எங்களுக்கு பெரியார் திராவிடத்தை கலந்தவருக்கு கலந்தவருக்கு சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை, பாஜகவுக்கு சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை.
என் முகத்தை பார்த்து ஒன் மோர் ரிப்பீட்.
தேசப்பற்று குறித்து எங்களுக்கு பெரியார் திராவிடத்தை கலந்தவருக்கு பாஜகவுக்கு சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை.
இப்ப நான் அடிக்கும் போது பலான்னு ஒரு சத்தம் வந்தது, அது என் கையில இருந்து வந்ததா உன் கன்னத்துல இருந்து வந்ததா? இந்த மாதிரி கேன பைய கேள்வி எல்லாம் கேட்டா உன்னை அடிச்ச கொண்டு விடுவேன்.
ஆர் எஸ் எஸ் பத்திரிகையில் எழுதுறாங்க, இந்தியன் கான்ஸ்டிடியூஷன் வந்து மனுவை தழுவாமல் இருக்கு, மனு தர்மம் தான் நம்முடைய தர்மம், அதை தழுவாத இந்த இந்திய அரசமைப்பு சட்டத்தை எப்படி ஏத்துக்கிறதுன்னு எழுதுறாங்க. இது ஒரு நேர் எதிரான முரண்.
என்னடா என்ன பாக்குற? டேய், நாங்கெல்லாம் பார்த்தோம்னா காடு கரை கனவாலாம் அனலாயிரும்டா. உனக்கெல்லாம் மானம் சூடு சொரண ஈனம் எதுவுமே கிடையாதா? சோறு தானே திங்கிற.
தமிழை பற்றி தரக்குறைவாக
அவங்க அம்பேத்கர் பற்றி அம்பேத்கர் என்னவா இருந்தாரு, அம்பேத்கருடைய கொள்கைகள் என்னவா இருந்ததுங்கிறத தான் டிஸ்பியூட் பண்றாங்க. உங்களுக்கு நேர் முரணா.
நான் கேட்ட கேள்விக்கு நீ பதிலே சொல்லியே.
அம்பேத்கர் கொள்கைகளை நான் இப்ப சொல்றேங்க, நாங்க தான் எடுத்துட்டு போறோம். நாங்க தான் அம்பேத்கரா ஐந்து இடங்கள்ல வாழ்ந்த இடம், பிறந்த இடம், மறைந்த இடம் எதையும் நாங்கள் இன்னைக்கு முன்னிலைப்படுத்தி அம்பேத்கரை இன்னைக்கும் சென்னையில கவர்னர் மாளிகையில அம்பேத்கருடைய சிலை வைக்கப்பட்டிருக்கிறது.
What nonsense you are talking about me? ஒரு ஜென்டில்மேனை பார்த்து கேட்கிற கேள்வியா இது? ஹேர் ஸ்டைல பார்த்தாவே தெரியவனா இவற்றை கேட்கலாமா வேணாமான்னு? Bad man.
எல்லாத்தையும் விட மேலானது என்னன்னா, பொருளாதார ரீதியான இத்தனை சட்டங்களை கொண்டு வந்து நாங்கள் வந்து நாட்டை முன்னேற்ற போகிறோம்னு சொல்றது பிஜேபி.
நாங்க உன்னை பத்தி தான் பேசிட்டு இருந்தோம். என்ன சொன்னா
எல்லாம் கேட்டேன். அவளாச்சு சாப்பிட்டா சொன்னா. நீ ரணகலமா சொல்லி என்னை உசு பெத்தி அளவப்ப, அதுக்கு நான் ஆள் இல்ல.
ஆனால் அம்பேத்கர் ரொம்ப தெளிவா சொல்றாரு, இந்தியாவில் இருக்கக்கூடிய இன ஏற்றத்தாழ்வுகளையும் பாலின ஏற்றத்தாழ்வுகளையும் நீங்கள் சரி செய்யாமல் எத்தனை பொருளாதார ரீதியான சட்டத்தை கொண்டு வந்தாலும் அது சாணி குவியல்களை வைத்து அரண்மனை கட்டுவதற்கு சமம்ன்றார்.
சண்டை இழுத்தோட பாக்குறியா நீ?
அப்படின்னு வச்சுக்கங்களேன்.
இந்த பார், நான் அரசியல்வாதி, எங்களுக்கெல்லாம் ஒரு நரம்பு கூட முடிஞ்சா மோதிப்பார். I see you get out.
அப்படியா?
ஆமா.
நீ எவ்வளவு பெரிய அரசியல்வாதினா இப்ப செக் பண்ணி பாத்துற.
அப்ப இன்றைக்கு சாணி குவியல்களை வைத்து அரண்மனை கட்டிவிட்டு அம்பேத்கர் என்ற பெயர் இவங்களுக்கு எரிச்சலா இருக்குன்னு சொன்னா, இத்தனை அடிப்படையில் இவர்களுக்கு அம்பேத்கர் என்ற பெயர் ஐடியாலஜிக்கலா எரிச்சலை கொடுக்குது.
ஏங்க தெரியாம தான் கேக்குறேன், இதெல்லாம் ஒரு பொழப்பா?
அடிப்படையில இந்த அரசு சாவர்கருடைய வழியில நடப்பதாக அவங்க சொல்லல. அம்பேத்கர் இயற்றிய அரசமைப்பு சட்டத்தின்படிதான் நடக்கிறது. அம்பேத்கரை நாங்க எப்படியெல்லாம் கொண்டாடுகிறோம், பத்தாண்டுகளில் அம்பேத்கர் முன்வைத்த என்ன விஷயங்களை நாங்கள் அரசினுடைய திட்டங்களாக கொண்டு வந்திருக்கோம்னு பிரதமர் சொல்றாரு.
இந்தப்பா, இவ்வளவு நேரம் நீ பேசுற பேச்சிலேயே இப்ப சொன்னதுதான் ரொம்ப ஆறுதலா இருக்கு.
அம்பேத்கர் சொன்னபடிதான் நடத்துறோம்னு சொன்னா, நேற்றைக்கு அமித்ஷா பேசுகிற போது நாடாளுமன்றத்தில் சாவர்கர் அப்படின்ற பெயருக்கு முன்னால் வீர் சவார்கர் அப்படின்றது இந்த நூத்தி நாற்பது கோடி மக்களும் சேர்ந்து கொடுத்தது. இது எல்லாம் எதுக்கு நாடாளுமன்றத்தில் சாவர்கரை பற்றிய பேச்சு வருகிறது? இதே பிஜேபியில இருக்கவங்க அதுக்கு விளக்கம் கொடுக்கட்டுமே.
ஏய், எனக்கே விபூதி அடிக்கலாம்னு பார்த்தல நீ?
நான் கேட்கிறேன், இவர்கள் என்ன செய்தார்கள் அம்பேத்கர்?
ஆமா, அவங்க அவங்க வைக்கிற விமர்சனம் என்னன்னா, திரு நாகராஜ், நீங்க வந்து அடையாள அரசியல் மேற்கொள்றீங்க, கொள்கை அரசியல், அம்பேத்கர் முன்வைத்த கொள்கைகளை பின்பற்றுகிறீர்களாங்கிற கேள்விதான் அவங்க முதல் சுற்றிலே முன் வச்சாங்க.
அம்பேத்கர் பெயரை சொல்லி ஓட்டை கேட்பதை விட
ஏண்டா நீங்க பண்ற சேட்டைக்கு நான் சமாளிக்கணுமா? அப்படின்னா
அதான் சொல்றேன், நீ எதையும் செய்யல, நாங்க செய்யறோம்.
ஓகே, கர்நாடகால இருந்து உங்க எம்பி ஒருத்தர் ஏழு முறை நான் வெற்றி பெற்றிருக்கேன், என்ன அமைச்சரவையில சேர்க்கலன்னு பட்டியலினத்தை சார்ந்த எம்பி ஒருத்தர் கேட்டதையும் அப்ப நம்ம நினைவுல வச்சுட்டே பேச வேண்டியிருக்கும்.
செய்யறத தாங்கிக்க முடியல.
ஐயோ, எந்த ட்ரெண்ட்ல பேசினாலும் எந்த ரூட்ல போனாலும் விடவே மாட்டேங்கிறானே, நான் என்ன பண்ணு?
ஒருவேளை இந்திய சுதந்திரத்தில் மன்னிப்பு கடிதம் எழுதி கொடுக்காமல் சாவர்கர் தான் இந்த இந்திய சுதந்திரத்தை வாங்கி கொடுத்தார் அப்படின்னு ஒரு புது வரலாறு எழுதினாலும் கூட இந்தியன் ஃப்ரீடம் ஃபைட்டர்ஸ் எல்லாருடைய பேரையும் நாடாளுமன்றத்துல டெய்லி சொல்லிட்டு இருக்கீங்களா?
அதுக்கு என்னப்பா? வேணாம், ரைட் விடு. இந்த கிளி கிளிக்கிறாள் எந்த ஒரு காரியா இருப்பா?
அப்ப எந்த வகையிலுமே நீங்க அம்பேத்கருடைய சித்தாந்தத்திற்கு ஜஸ்டிஃபை பண்ணாமல் எந்த வகையில் அம்பேத்கர் கொண்டாட முடியும்?
ஓ, இங்க படுத்துற நிமிஷம்னால தாங்க முடியலையே. தலை வலிக்குதுடா, தலை வலிக்குதே.
நீங்க அவருடைய இந்திய அரசமைப்பு சட்டத்தின்படி செக்யூலரிசம் விட்டுறீங்க, டெமோக்ரஸியை விட்டுறீங்க, ரூல் ஆஃப் லாவை விட்டுறீங்க, இண்டிபெண்டன்ஸ் ஆஃப் ஜுடிஷியரியை குழி தோண்டி புதைச்சிட்டீங்க. அப்ப எந்த அடிப்படையில் அம்பேத்கரோட பேரை சொல்றீங்க?
மாட்டினாடா மானஸ்த.
இது அபாண்டமான குற்றச்சாட்டு. வேணும்னா வழக்கு போடுங்க, நீதிமன்றத்துல வந்து நான் குற்றமற்றவன் நிரூபிக்க தயார்.
வழக்கா? பத்து பதினஞ்சு வருஷமா விசாரணை நடக்காம நிலுவையில இருக்கிற கேசுங்களோட எண்ணிக்கை மட்டும் பதினாலு லட்சம்.
நீங்க அம்பேத்கரை ஏத்துக்கிட்டீங்க, மதிப்பும் மரியாதையும் இருக்கு. அதே அம்பேத்கரை எல்லாருக்கும் அவர் அம்பேத்கர் தானே, எல்லாருக்கும் இந்தியன் கான்ஸ்டிடியூஷன் தானே. அதை திரு ராகுல் காந்தி அவர்களும் எதிர்கட்சியா சொல்றப்ப அமித்ஷா வந்து இவ்வளவு தூரம் அதை ஒரு விவாத பொருளாக ஏன் மாற்றணும்?
ம், சொல்லுங்க.
என்ன என்னாச்சு? What's going on?
அரங்கனார கொரங்கனார் ஆகிட்டான்.
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.